எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க, இன்னைக்கு வந்து மார்கழி மாதம் கடைசி நாள், அதாவது போகி பண்டிகை. நம்முடைய ஹார்ட்பீட் யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எந்த பதிவை பற்றி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Chennai போரூரில் இருக்கக்கூடிய மெயின் ஜங்ஷன் போரூர் அடுத்து நேராக போயிட்டே இருந்தோம்னா குன்றத்தூர் தாங்க. குன்றத்தூர்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. குன்றத்தூரில், அதாவது குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஒரு நானூறு இல்லை ஐநூறு மீட்டர் தூரத்தில் மட்டும் சின்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் இடம் வாங்க மாட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்குன்னு ஒரு சின்ன பட்ஜெட்டில், அதாவது ஒரு கால் கிரவுண்டு இடம் சேல்ஸ்க்கு வந்தால் எப்படி இருக்கும், இப்போ அந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடிங்க. இடத்தோட ஃப்ரண்டேஜ், லேண்டோட ஃப்ரண்டேஜ் இருபது அடி. லேண்டோட டைமென்ஷன், இடத்தோட நீள அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு முப்பதுங்க. Land Area, இந்த இடத்தோட மொத்த அளவு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு அறுநூறு சதுரடிங்க. இந்த இடம் பக்கா சிஎம்டி அப்ரூவ் அப்ரூவ்டு உள்ள இடம் தாங்க. நல்ல அருமையான இடம். அது இல்லாமல் கால் கிரவுண்டுக்கு இருபது அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப அரிது தாங்க. இப்போ ஏன்னா முன்னாடி போட்ட லேஅவுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு நாற்பது அந்த மாதிரி தான் லேஅவுட் அதிகமாக போட்டிருக்காங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லலாம். அதாவது நான் வந்து இல்லவே போடவே இல்லை, இருபதுக்கு முப்பது கிடைக்கவே கிடைக்கலன்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக இருபதுக்கு முப்பது கிடைக்கும். பட் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சில லேஅவுட்டு போட்டவங்க வந்து முன்னாடி லேஅவுட் போட்டவங்க இருபதுக்கு முப்பது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க ஒரு சில பேர். அதனால் சொல்கிறேன் நான். இந்த இடம் பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குங்காட்டி அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்த சுற்றி ஃப்ளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு, இண்டிவிஜுவலானு நிறைய கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட் ஏரியா தான். குன்றத்தூர் பஸ் டிப்போலேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சொல்கிறேன் நான். அந்த சரௌண்டிங்கில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு கால் கிரவுண்டு நம்ம வாங்க மாட்டோமா, நம்ம கிடைக்காதான்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க டெஃபினட்டாக கால் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த பதிவுலேயே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணுறோம். அதே மாதிரி இடம் பார்க்கணுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். இல்லை நீங்கள் வந்து உங்கள் ஸ்டாஃப் அனுப்புங்கன்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா எங்கள் ஸ்டாஃப் அனுப்பிச்சி வரோம். இடத்த பாருங்கள்.
இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்பட்றேன். சில பேர் சில கஸ்டமர்ஸ் சில பையர்ஸ் என்னங்கிறாங்கன்னா, ஃபோன் பண்ணும்போது, இல்லை சார் நீங்கள் வந்து இடத்தோட ஃபோட்டோஸ் மட்டும் தான் போடுறீங்க, இடத்தோட ஃபுல் டீ ஃபுல் டீட்டெயில்ஸோ அந்த இடத்தோட ஃபோட்டோ வந்து போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதுக்கு ஒரு காரணம் நான் சொல்கிறேன். அது சரியா இல்லை தப்பாக இருக்காங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ரெண்டு மூணு கிளைண்ட்டு, அதாவது பையர் மாதிரி வந்து சில மீடியேட்டர்ஸ் வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு நம்ம ஏதாச்சும் வந்து கரெக்டான லொக்கேஷன் சொன்னோம்னா எங்கள்கிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணாமல், இன்ஃபார்ம் கொடுக்காம டைரெக்டாக வந்து ஓனர்கிட்டே வந்து போய் டீல் பண்ணி சில ப்ராஜெக்ட் பேசினாங்க. நாங்கள் அதையும் கண்டுபிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஆள் இருக்கிறாங்க. நம்ம நேர்மையான வ வழியில் பிஸ்னஸ் பண்ணுறோம். யாரையும் வந்து நம்ம ஏமாற்றணும், சீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, சரிங்களா? அதனால தான் அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அதுக்கப்புறம் வந்து அந்த எக்ஸாக்டாக அந்த லொக்கேஷன் அந்த ஃபோட்டோ வந்து நான் போடுறதை விட்டுட்டு டேரெக்டாக இடம் வேணுங்கிறவங்க கால் பண்ணட்டும், நம்ம ஸ்டாஃப் அனுப்பிச்சி விடுவோம், இடம் பார்க்கும்போது அங்கே இருக்கட்டும். ஏன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நாங்கள் வந்து கன்சல்டன்ட்டு தான். இது வந்து வியாபாரம் இது வந்து வியாபாரம். ஸோ நாங்கள் வந்து நேர்மையான வழியில் யாரையும் ஏமாற்றாமல், யார்ட்டையும் பொய் சொல்லாமல் நேர்மையான வழியில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கங்காட்டி தான் நாங்கள் வந்து டைரெக்டாக வந்து அந்த இடத்தோட லொக்கேஷன் போடுறதில்ல. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் இடம் பார்க்கணும்னு சொல்கிறவங்க டெ டெஃபினட்டாக கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே தரோம். ஏன்னா சில பையர்ஸ், நான் எல்லா பையர்ஸும் வந்து கெட்டவங்க நான் சொல்ல மாட்டேன். பையர்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய மீடியேட்டர்ஸ் தான் வந்து அவங்கள பற்றி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சில பையர் என்கிட்ட பேசுகிறாங்க, ரொம்ப நாள் பேசிட்டு இருக்கிறாங்க, இடம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்குமே அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் ஓனர் நம்பர் நான் தரேன், நீங்களே பேசுங்க அப்படின்னா கூட, இல்லை இல்லை சார் நான் பேசலை, நீங்களே டேரெக்டாக பேசுங்க, நீங்கள் டீல் பண்ணுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும், நீங்கள் இப்போ எதுவாக இருந்தாலும் பேசிட்டு ஃபைனல் ரேட் சொல்லுங்கள். இப்படித்தான் இருக்க இப்படித்தான் வந்து சில பையர்ஸ் இருக்காங்க, நேர்மையான பையர்ஸ் இருக்காங்க இன்னும் எங்கிட்ட எங்கள் எங்கள் யூடியூப் சேனலில். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எது தப்பாக நினச்சிக்க வேணாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம். திரும்ப நான் சொல்கிறேன், நம்முடைய ஹார்ட்பீட் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.